சங்கையான மாதங்களில் ஒன்றாகிய துல்கஅதா மாதத்தில் அரை பகுதியை தாண்டினவர்களாக, இறுதியான சங்கையான மாதமாகிய துல்ஹஜ் மாதத்தை முன்னோக்கினவர்களாக நாங்கள் இந்த ஜும்மா தொழுகைக்காக சங்கையான ஒரு மஸ்ஜிதிலே கூடியிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த சங்கையான மாதம் இருக்குதே, இஸ்லாத்தின் ஐம்பெரும் கடமைகளால் மிக முக்கியமான ஒன்றாகிய ஐந்தாவது கடமையாகிய hajj மாதத்தை அடைய நாடினவர்களாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுடைய வரிசைகளில் சிலரை சிலருக்கு தேர்ந்தெடுக்கின்றான். ஸாலிக ஃபதுலுல்லாஹி யுஅதீஹி மன் யஷா. இந்த இடத்திலே கூடியிருக்கும் அனைவருக்கு அல்ஹம்துலில்லாஹ் அந்த ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா அருளியிருக்கின்றான். சிலருக்கு உம்ராவுடைய பாக்கியத்தை அருளியிருக்கின்றான். இன்னும் சிலருக்கு அருளத்துக்கு நாடி இருக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் நம் அனைவருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கணும் என்று துவா கேட்டவனாக அந்த அல்லாஹ் தஆலா கூறும்போது கூறும் விதமாக ஸாலிக ஃபதுலுல்லாஹி யுஅதீஹி லிமன் யஷா, அவன் நாடுகிறவனுக்கு அவனுடைய அந்த வரிசையை அந்த பாக்கியத்தை கொடுக்கிறான் என்று கூறுகின்றானே, அந்த பாக்கியத்தை நாங்களும் அடையணும். அடைந்தமைக்கு அல்ஹம்துலில்லாஹ், மேலும் மேலும் அடையணும் துவா கேட்கணும். அதே போலவே என்னுடைய இந்த ஜும்மாவுடைய உரை எதை நோக்கி பேச போறேன்னு சொன்னால், யாருக்கு இந்த ஹஜ்ஜுடைய பாக்கியம் கிடைக்கிறதுக்கு இல்லையோ அவர்களுக்கு எப்படி இந்த ஹஜ்ஜுடைய நன்மைகளை கொள்ளை அடிக்கலாம் என்ற தலைப்பிலே சில கருத்துக்களை உங்கள் முன்னிலை வைப்பதற்கு நாடுகின்றேன். அல்லாஹு தாலா இந்த நாவை அதற்காக இந்த நடத்தாட்டுவானாக, அதை கொண்டு நீங்கள் பிரயோஜனம் அடைய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். சகோதரர்களே, அல்லாஹு தாலா ஒரு நியமத்தை யாருக்காவது கொடுப்பதுன்னு சொன்னால் எங்களுக்கு அவனை தட்டி கேட்க முடியாது. கெஞ்சி கதறி அழுது கேட்கலாம், அவனுக்கு கொடுத்தாயே ஏன் எனக்கு தரல என்று தட்டி கேட்க இயலாது. ஸாலிக ஃபதுலுல்லாஹ். ஆனால் அல்லாஹு தாலா நீதமானவன், அல்லாஹு தாலா நீதமானவன். அவன் ஒருவனுக்கும் அவனுடைய அடியார்களில் ஒருவருக்கும் எந்த விதமான குறைகளை வைக்க மாட்டான். ஆனால் அது நாங்கள் நினைப்பது போல் அல்ல, அவனுக்கு ஒரு திட்டம் ஒன்று இருக்கிறது. அந்த திட்டத்தின் படிக்கு பேலன்ஸ் பண்ணி கொடுப்பான். சரி, சிலருக்கு இந்த ஹஜ்ஜுடைய பாக்கியம் கிடைத்திருக்கிறது. இந்த நாடு போற வாக்கில் பார்க்கும் போது ஒரு ஹஜ்ஜுக்கான 23 லட்சம் 25 லட்சம் செலவழிக்க போகிறது நினைத்து பார்த்தனால் எங்களுக்கு முடியுமோ என்ற சக்தி சந்தேகம் வரத்தான் செய்கிறது. ஆனால் இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் யகூல லஹு குன் ஃபயகூன். அல்லாஹ்வுடைய நாட்டம் எப்படின்னு சொன்னால், அவனர் குன் என்ற ஒரு சொல்லை சொன்னால் உடனே நடந்துடும். அதை நாங்கள் நம்பிக்கொள்ள வேண்டும். ஆனால் யதார்த்தம் ஒன்று இருக்கிறது. யதார்த்தத்திலே எங்களுடைய நிலைமையை பார்க்கும் போது எங்களுக்கு கிடைக்குமோ என்ற சக்தி சந்தேகம் வரத்தான் செய்யும். ஆனால் ஹுஸ்னுல் என்று சொல்லக்கூடிய நல்லெண்ணத்தை வைத்துக் கொள்ள வேண்டும்.
அந்த ஹுஸ்னுல் ஸன் என்ற நல்லெண்ணத்தை வைத்தால் அல்லாஹ் தஆலா அதை துவாவாக மாற்றி இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கும் அந்த பாக்கியத்தை தந்தருள்வான். ஒரு மனிதனுக்கு ஹஜ்ஜுடைய பாக்கியம் கிடைக்கவில்லை என்றால் என்ன செய்ய வேண்டும்? உலமாக்கள் ஹதீஸலை எடுத்து திரட்டி எங்களுக்கு விளங்கப்படுத்தி தந்திருக்கிறார்கள். 10 விடயங்கள் இருக்கிறது. அந்த 10 விடயங்கள் மூலமாகவும் எங்களுக்கு ஹஜ் ஒன்று செய்தால் எந்த அளவு நன்மை எங்களுக்கு கிடைக்குமோ அந்த அளவு நன்மைகளை கொள்ளையடிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா அதில் வைத்திருக்கின்றார். ஆனால் அதை நாங்கள் அன்றாடவே நாளாக செய்து கொண்டிருக்க வேலையைத்தான். ஆனால் நாங்கள் அதை உணரவில்லை. ஆனால் அதை நாங்கள் உணர்ந்து செய்தோமாயின் கட்டாயமாக அதை நாட்டம் வைத்து சென்றால் இன்ஷா அல்லாஹ் அந்த பாக்கியம் எங்களுக்கு கிடைக்கும். முதலாவதாக என்ன செய்ய வேண்டும்? ஹஜ்ஜுடைய பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் சிதுகுல் நீயா, உண்மையான கலப்பற்ற நியத்தை வைக்க வேண்டும். இன்றைக்கு என்னுடைய நிலைமை, பகலைக்கு சாப்பிட்டால் இரவைக்கு என்னதான் சாப்பிடலாம் என்று நினைக்கக்கூடிய சிந்திக்கக்கூடிய தரத்தில் இருந்தாலும் நீங்கள் சரியான நீயத்தை வைத்திருந்தால் உங்களுக்கு அல்லாஹ் தஆலா நீங்கள் நினைக்காத புறத்தில் இருந்து அந்த ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை அருளுவார். அதனால நீங்க நினைக்க வேண்டாம், நானே படுவதன் கஷ்டம், என்னுடைய வயது இப்படியா இருக்கிறது, நான் எப்படி ஹஜ்ஜு போல் சக்தி சந்தேகம் வைக்க வேண்டாம். உண்மையான இஹ்லாசுடன் நியத்து அல்லாஹ் தஆலா எனக்கு அந்த வரிசையை அந்த வசதியை அருளினால் நான் கட்டாயமாக இன்ஷா அல்லாஹ் போவேன் என்ற நீயத்துடன் இருந்தால் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அந்த பாக்கியத்தை அருள்வான். அப்படிதான் கலாக்கதிர உங்களுக்கு எழுதியிருக்கவில்லை என்றால் அந்த நீயத்துடைய இஹ்லாசுக்காக வேண்டி அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை வரங்களை தந்துடுவான். இது சும்மா சொல்லுவதல்ல, இமாம்கள் ஹதீஸலை கொண்டு கியாஸ் பிடித்து ஒப்பிட்டு செல்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? மன் சஅல ஷஹாதத சாதிகன், யாராவது ஒருவன் நான் ஷஹீதாக வேண்டும் என்று உண்மையாகவே நியத்து வைத்தால், எனக்கு எப்போது சரி ஷஹீதாவத்துக்கு ஒரு பாக்கியம் கிடைத்தால் நான் அதுக்காக வேண்டி போராடுவேன் என்று உண்மையாகவே நியத்து வைத்தால் பல்லகல்லாஹு மனாதில ஷுஹதா, அல்லாஹ் தஆலா அவனுக்கு எத்தி வைப்பான் அந்த மனாதில ஷுஹதா என்று கூடிய ஷஹீதுகளுடைய பதவியை. எப்படி? வலவ் மாத ஃபில் ஃபிராஷி, அவன் தன் படுக்கையிலே தான் மௌத்தாவின் என்றாலும் ஷஹீதுடைய பதவியை கொடுப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார். அதே போலதான் ஒரு பெண் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், குன்னாமா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் ஃபில் கஸாத்தி, ஒரு யுத்த காலத்திலே நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்தோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன ஃபில் மதீனத்தி ரிஜாலன், நிச்சயமா இந்த மதீனாவிலே சிலர்கள் இருக்கிறார்கள், மா சிரித்தும் மசீரன் வலா கதாத்தும் வாதியன், நீங்கள் ஒரு நடை நடக்க மாட்டீர்கள், ஒரு பள்ளத்தாக்கை கடக்க மாட்டீர்கள், இல்லா கானு மாக்கும், அவர்கள் உங்களுடன் இருந்தாலே ஒழிய, இருந்தே ஒழிய. அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு இருக்க ஏழும்னா இருந்திருப்பாங்க. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அபஸஹுமுல் மர்து, அவர்களை தடுக்க என்னன்னு கேட்டால் அவர்களுக்கு சில நோய்கள் வந்திருக்கிறது. அந்த நோய் மாத்திரம் இல்லாட்டி அந்த மனிதர்கள் இருக்கிறார்களே அவர்கள் எங்களுடன் இருப்பார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன அது பொருள் என்ன, அவர்கள் இருந்தாலும் இருக்காட்டி அவருக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். அதே போலதான் ஹஜ்ஜுக்கு நீயத்தை வைத்து உண்மையாகவே நீயத்தை வைத்து அல்லாஹ் தஆலா உங்களுக்கு எழுத இருக்காட்டி அந்த ஹஜ்ஜுடைய பாக்கியம் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் கிடைக்கும். அதிலிருந்து இன்றையிலிருந்து நீயத்தை வைத்துக் கொள்ளுங்கள். இமாம் நவவி அவர்கள் சொல்கிறார்கள் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், ஒரு விஷயத்திலே அல்லாஹ்வுடைய வழிபாடான விஷயத்திலே யாராவது நீயத்தை வைத்து அவருக்கு ஏதாவது காரணத்தினால் அதை தடுக்கப்பட்டால் அவருக்கு அந்த பாக்கியம் அந்த சவாபு கிடைக்கும் நவவி இமாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். இரண்டாவது விஷயம் ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை எடுக்கிறதுக்கு என்ன லேசான விஷயம், முஹாஃபலத்து ஸலாத்தில் ஃபரீலா, ஃபரிலான தொழுகையை பேணி நடப்பது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மன் ஹரஜ பி மின் பைத்திஹி முத்தஹிரன், யார் தன் வீட்டிலிருந்து முழு எடுத்துக் கொண்டு ஃபர்லான தொழுகைக்காக வேண்டி மஸ்ஜிதுக்கு போகிறாரோ, ஃபஅஜ்ருஹு கஅஜ்ரில் ஹாஜி அல் முஹ்ரிம், இஹ்ராம் கற்ற ஒரு ஹாஜியிட கூலிதான் அந்த மனிதனுக்கு கிடைக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுன்னு சொன்னால், வீட்டிலே உருவெடுத்துக் கொண்டு அல்லாஹ்வுடைய பள்ளிக்கு மஸ்ஜிதுக்கு தொழத்து போறேன்னு சொன்னால் ஒரு ஹஜ்ஜுடைய ஹாஜிக்கு கிடைக்க கூலி கிடைக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுண்டா இப்படி இருக்கும். நாங்கள் இதை யோசித்து பார்த்தோமா? அப்ப ஹாஜிட கூலி எப்படி நினைத்து பாருங்கள். ஹஜ்ஜிக்காக காலடி வைத்த நேரத்திலிருந்து வீட்டுக்கு திரும்ப வரும் வரை எல்லா வைக்கும் ஒரு ஒரு அடிக்கும் ஒரு ஒரு காலடிக்கும் அவருக்கு நலவு வெளிப்படுகிறது. தவாஃப் செஞ்சால் நலவு, குர்பான் கொடுத்தால் நலவு, சை செய்தால் நலவு, கௌபாவை பார்த்து கொண்டிருந்தால் நலவு, நன்மை கிடைக்கும் சொன்னால் எந்த அளவு கோடிக்கணக்கான நன்மைகள். அப்ப இதை பள்ளிக்கு போறதை கொண்டு ஐந்து நேர வக்கத்துக்காக வேண்டி பள்ளிக்கு போறதை கொண்டு பெறலாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தால் நாங்கள் எங்களை தட்டி கேட்க வேண்டும், நாங்கள் எந்த இடத்தில் இருக்கிறோம் என்று. சில சில நேரம் தன் தொழில் விஷயங்களாக அப்படி எல்லா நேரம் இயலாவிட்டாலும் தனக்கு இயன்ற அளவு அதிலே நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். மூன்றாவது இன்னும் ஒரு விஷயத்திலே ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை பெறலாம். எப்படி? சுபஹை ஜமாத்துடன் தொழுந்து, சுபஹை ஜமாத்துடன் தொழுந்து இந்த லுஹாவுடைய இஸ்ராக்குடைய வக்து வரை ஜிக்ருடன் அவுராதுகளுடன் இருந்து அந்த சூரியன் உதித்த பின்னால் அந்த 20 நிமிடத்து காலத்து பிறகு ரெண்டு ரக்காத் சுன்னத்தை தொழுந்தால் அவருக்கு ஹஜ்ஜுடைய பாக்கியம் கிடைக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். எப்படி சொல்லிட்டு சொன்னாங்க? அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், தாமத்தன், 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 அப்படின்னா நிரப்பமான ஹஜ்ஜி, நிரப்பமான ஹஜ்ஜி, நிரப்பமான ஹஜ்ஜியுடைய கூலி. என்னத்துக்கு? சுபஹ் தொழுகைக்கு ஜமாத்துக்கு போய்த்து சுபஹ் தொழுந்த நேரத்திலிருந்து இஷ்ராக்குடைய நேரம் வரை ஜிக்ருடன் ஔராதுகளுடன் இருந்து ரெண்டு ரக்காத் சுன்னத்து தொழுந்தால் ஹஜ்ஜுடைய பாக்கியம் கிடைக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நினைத்து பார்த்தோமா? தெரிந்த விடயம்தான், மறந்துட்டோம். அதுக்கு பின்னால் என்ன? இது விசேஷமா இந்த இருக்கிற இடத்துல எல்லாருமே அநேகமானோர் இன்றைக்கும் செய்யக்கூடிய மிஸ்டேக் உண்டு. நாங்கள் ஒரு எந்த தொழுகை தொழுந்தாலும் இப்ப எங்கள்கிட்ட ஒரு பழக்கம் ஒன்று இருக்கிறது, சலாத்தை கொடுத்தவுடன் எழும்பி பெய்த்துடுவோம். ஆனால் அதுக்கு பின்னால் வைத்திருக்க அமலும் அதன் பாக்கியத்தையும் நாங்கள் அறியவில்லை. சில நேரம் இருக்கிற ஜும்மாக்கு வந்தா வேலை தொழில்கள் இருக்குது, நேரப்பட போறோம், அது சரி, எல்லா விஷயத்திலும் ஒரு உசுர், ஒரு எக்ஸ்கியூஸ் இருக்குதான், இல்லைன்னு சொல்லல. ஆனால் இன்றைக்கு ஒரு விடுமுறை நாள், இன்றைய போல் நாளுக்கு அநேகமானோருக்கு தொழில் விஷயத்திலே ஒரு சலுகை இருக்கிறது. என்ன நடக்க? சலாத்தை கொடுத்தால் எழும்பி போறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் 33 தரம், 33 தரம் சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் என்று ஓதினால் ஒரு ஹஜ்ஜுடைய பாக்கியம் கிடைக்கும் என்று. எந்த சம்பவத்தில் சொன்னாங்கன்னு தெரியுமா? சில ஃபுக்கராக்கள், ஏழைகள் வந்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல. யா ரசூலல்லாஹ், இன்ன அஹ்ல துசூரி, துசூர்னு சொன்னா பெரும் பணக்காரர்கள், அவர்களும் யுஸல்லூன கமா நுஸல்லி, நாங்கள் தொழுகிறது போலவே அவர்களும் தொழுகிறார்கள். யசூமூன கமா நசூமு, நாங்கள் நோன்பு பிடிக்கிறது போலவே, நோன்பு நோற்பது போலவே அவர்கள் நோன்பு நோக்கிறார்கள். வலஹும் ஃபதுலுல் மினல் அம்வால், அவர்களுக்கு அதிகமான மனிதர், யஹுஜ்ஜூன வயதசத்தகூன பிஹி, அதை கொண்டு hajj செய்தார்கள், சதகா கொடுக்கிறார்கள், எங்கள் கொண்டும் இல்லையா யா ரசூலல்லாஹ் என்று அடிப்படையில் கேட்டார்கள். அந்த நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலா அதுல்லுக்கும் மின் ஷைஇன் அம்ரின், நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு அறிவிக்கவா? இன் அஹஸ்தும் லஅத்ரகத்துக்கும் மா சபகக்கும் மன் சபகக்கும், உங்களை முந்திட்டாங்களே அவங்களுடைய பாக்கியங்கள் எட்டி போவதற்கு ஒரு விஷயத்தை சொல்லித் தருவான்னு சொல்லி துசப்பிஹூன துஹம்மிதூன துகப்பிரூன என்று இந்த விஷயத்தை சொன்னாங்க. தஸ்பீஹ் 33 தரம் செய்யுங்கோ, கல்ஃப குல்லி ஸலாத்தின் ஃபரீலா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு. அப்போ நாங்க ஸலாத்தை கொடுத்த இதுக்கே எழும்பி போறோம்னாக்க ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை வானான்னு எழும்பி போறோம். அப்ப சொல்லுவாங்க, ஹஜ்ஜுடைய பாக்கியம் மட்டும் இல்ல, என்ன சொன்ன, அந்த பணக்காரர்கள் சதக்கா கொடுக்கிறார்கள், hajj செய்தார்கள், அந்த பாக்கியம் எங்களுக்கு இல்லையே, உங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு அந்த அமலிலே எங்களுக்கு நலவுகள் இருக்கிறதை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அடுத்த விஷயம், பிர்ருல் வாலிதைன், பிர்ருல் வாலிதைன் சொன்னா தாய் தந்தையருக்கு நன்றி உபகாரம் செய்தது. ஒரு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்து ஒரு மனிதன் சொல்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ் இன்னி அஸ்தஹி, நான் ஆசைப்படுகிறேன் ஜிஹாது செய்வதற்கு, வலா அக்திரு, நான் தராணி பெற மாட்டேன், எனக்கு சக்தி இல்லை அதுக்காக வேண்டி. அந்த நேரம் செல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், உங்களுடைய தாய் தந்தைகள் இருக்கிறார்களா? ஆமா, என்னுடைய தாய் இருக்கிறார். அப்ப அவருடைய விஷயத்திலே நீங்கள் நன்றி உபகாரம் செய்யுங்கள், உங்களுக்கு ஹஜ்ஜுடைய நலவும் உம்ராவுடைய நலவும் ஜிஹாது செய்த முஜாஹிதுடைய நலவும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். நாங்கள் தட்டி பார்க்கணும் எங்களுடைய இதயங்களை, நாங்கள் எங்கள் தாய் தந்தைக்கு நீதமாக நடந்து கொள்வோமா, அவர்களுடைய கடமைகளை செய்வோமா என்று பார்த்தால் அதிலே எங்களுக்கு குறைகள் இருந்தால் நாங்கள் அதை திருத்திக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு தெரியும், பிர்ருல் வாலிதைந்த எதிர்ச்சொல்தான் உக்கூக்குல் வாலிதை, டிரெக்ட் நரகம். உம்ம வாப்பட ரிலல்லாஹி ஃபீ ரிலல் வாலிதைன், உம்ம வாப்பட அப்படி இல்லை தாய் தந்தைகளுடைய பொருத்தம் இல்லாட்டி அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்காது. அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருக்காட்டி எங்க இருக்கும்? அல்லாஹ்வுடைய கோபம் தான் கிடைக்கும். நவுசு பில்லாஹி மின்ஹா. இதே போல விஷயங்கள், ஏராளமான விஷயங்களை சொல்லிக்கொண்டே போறார்கள். இன்னும் ஒரு விடயத்திலே பெண்களுக்கு ஒரு விஷயம் ஒன்று இருக்கிறது. இதை வீட்டில் போயிட்டு சொல்லுங்க. ஒரு பையன், ஒரு பெண் மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து, யா ரசூலல்லாஹ், உங்களை அனுப்பப்பட்டது ஆம்புலைக்கான் மட்டுமல்ல, அந்த அடிப்படையில் சொல்ல, நீங்கள் ஆம்புலைகளுக்கும் பொம்புளைகளுக்கும் ரசூல் அனுப்பப்பட்டீர்கள் யா ரசூலல்லாஹ். அதே வசனங்கள் அல்ல, கதையை சொல்லுவேன். அந்த நேரம் அப்படின்னு சொன்னா இன்றைக்கு ஆம்புலைகளுக்கு எல்லா பாக்கியங்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஜும்மாவுடைய பாக்கியம், ஜிஹாவுடைய பாக்கியம், ஜமாத்து சலாத்துடைய பாக்கியம், நோயாளிகளை சந்திக்க போகக்கூடிய பாக்கியம், இன்னொரு அண்ண பாக்கியங்களை வசதியும் வாய்ப்பை சிறப்பாக்கி வைக்கப்பட்டிருக்கு. எங்களுக்கு ஒன்றும் இல்லையா யா ரசூலுல்லாஹ்னு கேட்ட நேரம் இதை சுருக்கமாக சொல்லேன். என்ன சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? நீங்க உங்களுடைய கணவனுக்கு நல்ல மனைவியா இருக்கும் காலமெல்லாம், உங்கள் கடமைகளை நீங்கள் அவர்களுக்காக செய்யும் காலமெல்லாம், அந்த கணவனுடைய பொருத்தம் உங்களுக்கு கிடைக்கும் காலமெல்லாம் உங்களுக்கு இதெல்லாமே கிடைத்து போகும் என்று. எங்களை வீட்டிலே அடைக்கப்பட்டு வச்சிருக்கிறோம், எங்களுடைய பாக்கியங்கள் குறைந்திருக்கிறது என்று சொன்னதுக்கு தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார் என்ன, நீங்கள் வீட்டில் இருந்தாலும் உங்களுக்கு ஜமாஅத்துடைய பாக்கியம், ஜனாதாவை தேர்ந்த பாக்கியம், ஜும்மா தொழுந்த பாக்கியம், hajj செய்த பாக்கியம் எல்லாம் உங்களுக்கு இருக்கு. அதில் ஒரு சொன்னதுதான், அவங்க ஹஜ்ஜுக்கு பின்னால் hajj செய்தாங்கோ, அந்த நேரம் நாங்கள் வீட்டிலிருந்து பிள்ளைகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம், எல்லா தியாகங்களை செய்தோம், யா ரசூலுல்லாஹ் எங்களுக்கு ஒன்றும் இல்லையா அந்த அடிப்படையில கேட்ட நேரம் அந்த பெண்மணிக்கு சொன்னார்கள், உங்களுக்கு அந்த எல்லா பாக்கியம் கிடைக்கும், உங்களுடைய கணவனுடைய கடமைகளை நீங்கள் சரியா செய்தால், கணவனுடைய பொருத்தத்தை நீங்கள் பெற்றால் கட்டாயமாக உங்களுக்கு கிடைக்கும் என்று. அப்துல்லா இப்னு முபாரக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, தபா தாபீன்கள் ஒருவர், பெரும் துறவி அவர்கள், பெரும் அறிவாளி, பெரும் அமலாளி, பெரும் ஆபித். அவர்கள் 2 வருடத்துக்கு ஒரு முறை hajj செய்வார்கள். அந்த வருடம் அவர் hajj செய்த வருடம் தன் தோழர்கள் குடும்பத்துக்கு பயணங்கள் சொல்லிட்டு ஹஜ்ஜிக்கான போது தயாராகி கொண்டிருக்கிறார்கள். தன் அயல்பாதிலே ஒரு பெண்மணி அவர்களுடைய வீட்டை அந்த அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி தஆலா அவர்கள் வீட்டிலே செத்த கோழி ஒன்றை வீசப்பட்டிருந்தது. அந்த கோழியை, செத்த அந்த மையத்தான கோழியை எடுத்து வீட்டுக்கு போறார். இதை கண்ட அப்துல்லா இப்னு முபாரக் ரலியல்லாஹு தஆலா அவர் கேட்கிறார், ஏ பெண்மணி, நீ என்ன செய்தாய், உனக்கு தெரிய வாய்ப்படி சொல்லி அந்த செத்த மிருகங்களை உணவாக எடுக்க இயலாத குர்ஆன் ஆயத்தை எடுத்து ஓதி காட்டினார்கள். அதுக்கு அந்த பெண்மணி சொன்னார், யா அப்துல்லா, உங்களுக்கு தெரியுமா, அல்லாஹ் தாலா எனக்கு இதை ஹலாலாக்கி இருக்கிறார். நான் அந்த பெண்மணி அறிவாளி, என் அந்த அளவுக்கு கஷ்டத்திலே இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி. அதனால சுருக்கமாக சொல்கிறேன், அந்த மனிதன் என்ன செய்தார்? அப்துல்லா பின் முபாரக் ரலியல்லாஹு தஆலா என்ன சொன்னார்கள், அவர்களுடைய அந்த ஹஜ்ஜிக்காக அவனை தயாராக்கி வைத்த பணத்தை அப்படியே கொடுத்துவிட்டு வீட்டுக்கு போய்த்து வீட்டுக்குள்ளே ஆகிக்கொண்டிருந்த hajj காலம் முடிய வரைக்கும். hajj காலம் முடிந்தது. அந்த வீட்டில் அந்த ஊரிலே இருந்த மனிதர்கள் எல்லாரும் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தார்கள். வந்து அப்துல்லா இப்னு முபாரக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டுக்கு வந்து நன்றி செல்கிறார்கள். எப்படி, நீங்கள் இருக்காட்டி நான் இந்த ஹஜ்ஜை சரியா செய்திருக்க மாட்டேன், நீங்க தந்த அறிவுரையால் தான் நான் சரியா ஹஜ்ஜை செய்தேன், நீங்க எனக்கு இந்த உதவியை செய்தீர்கள், நீங்க எனக்கு இந்த விஷயத்தை செய்து தந்தீர்கள் கேட்கிறார். இவர் ஒசக்க பார்க்க இது என்ன நடந்தது, நான் ஹஜ்ஜுக்கே போகவில்லை, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. பொறுத்து கொண்டிருந்தார்கள். அடுத்த அன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கனவுலே வந்து, யா அபுதல்லா, உனக்கு தெரியுமா என்ன நடந்ததுன்னு சொல்லி, நீ ஏன் இந்த உம்மத்துக்காக செய்த அந்த நன்மைக்காக வேண்டி அல்லாஹ் தஆலா உன்னுடைய ரூபத்திலே ஒரு மலக்கை படைத்து உன்னுடைய கூட்டத்தோடு hajj செய்ய வைத்து நீ hajj செய்ததாக அப்படி ஒரு அமைப்பு ஒன்று அமைத்தான் அல்லாஹ் தஆலா உனக்கு கண்ணியத்துக்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து வந்து சொன்னதா அல்லாஹ் தஆலா அந்த தியாகத்தை பாருங்கள். hajj செய்யவில்லை, ஆனால் hajj செய்யாமலே இந்த அளவுக்கு பாக்கியங்கள் பெறலாம் என்றதை சரித்திரம் மூலமாகவும் ஹதீஸ்கள் மூலமாகவும் எங்களுக்கு விளங்கக்கூடியதாக இருக்குது. அதனால் சகோதரர்களே, துவாவை கேட்டும் அல்லாஹும்ம ர்சுக்னா ஹஜ்ஜ பைத்துகல் ஹரம் வ ஜியாரத நபீனா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று துவாவை கேட்டுக்கொள்ளுங்கள். நியத்தை வைத்துக் கொள்ளுங்கள். நான் ஒரு கெம்மொழி சொல்லித்தாரேன், உங்களுக்கு இது வரைக்கும் ஹஜ்ஜுடைய பாக்கியம் கிடைக்கவில்லையா? உங்களுக்கு இயன்ற அளவு ஒரு 100 ரூபா கூடும், 100 ரூபா கூடும், 1000 ரூபா கூடும், ஹஜ்ஜுக்காக வேண்டி வேறாக்கி வையுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா நீங்கள் நாடாத புறத்திலிருந்து உங்களுக்கு அந்த ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா கட்டாயமாக தருவான். நீங்க இஹ்லாசுடன் நியத்து வைத்திருந்தால் யா அல்லாஹ் எங்கள் அனைவர்களுக்கும் இந்த ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது போல அல்லாஹ் மக்ஃபிரில் ஹாஜி வலிமன் இஸ்தக்ஃபர லஹுல் ஹாஜ், அந்த ஹஜ்ஜாஜிகள் எங்களுக்கான கேட்கக்கூடிய அந்த பாவ மன்னிப்பை கொண்டு எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யார் யாருக்கெல்லாம் இதுவரைக்கும் ஹஜ்ஜுடைய பாக்கியம் கொடுக்கவில்லையோ கட்டாயமாக அவர்களுடைய ரூஹை எடுக்க முன்னால் யா அல்லாஹ் அந்த சீதை விநாயகர் ரவுலாக்கு போவதற்கும் அந்த ஒளிமயமான கௌபாவை பார்ப்பதற்கும் ஜம்ஜம் கிணத்தால் தண்ணீரை குடிப்பதற்கும் சஃபா மர்வாவிலே சாய் செய்வதற்கு கௌபாவிலே தவாப் செய்வதற்கு மீனாலே தரிப்பதற்கு அரஃபாவிலே தரிப்பதற்கு துவாக்கள் கபூலாக்கப்படுவதற்கு யா அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் பாக்கியத்தை தந்தருள்வாயாக. எங்களுக்காக வேண்டி பல தியாகங்கள் செய்த எங்களுடைய மனைவிமார்கள், தாய் தந்தைகள், சகோதர சகோதரிகளுக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்துருவாய். யா அல்லாஹ், எவரெல்லாம் இந்த ஆசையை வைத்துக் கொண்டு துவா கேட்கிறார்களோ, நம்பிக்கை இழந்திருக்கிறார்களோ, யா அல்லாஹ், நம்பிக்கையை கொடுத்து இந்த பாக்கியத்தை கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ், இந்த வருடம் ஹஜ்ஜிக்கு போற நம் நாட்டு ஹஜ்ஜாஜிகளுக்கும் முழு உலக நாட்டு ஹஜ்ஜாஜிகளுக்கும் ஹஜ்ஜை கபூலாக்கி வைத்திடுவாயாக. அந்த கபூலியத்தை கொண்டு யா அல்லாஹ் எங்கள் துவாக்களையும் ஒப்புக்கொள்வாயாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.